கோவையில் ஹபிபி அரேபியன் நைட்ஸ் எனும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு கொண்டாட்டங்கள் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது.
விர்ஜின் என்டர்டைன்மெண்ட்ஸ் மற்றும் ரேடிசன் ப்ளூ ஹோட்டல் நடத்தும் ஹபிபி அரேபியன் நைட்ஸ் பிரம்மாண்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கொண்டாட்டம். விர்ஜின் என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறுவனமும் ஹோட்டல் ரேடிசன் ப்ளூவும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக ஹபிபி அரேபியன் நைட்ஸ் என்ற பிரம்மாண்ட விழாவை வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடத்துகிறது. இது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஹோட்டல் ரேடிசன் ப்ளூவில் நடைபெற்றது. இதில் விர்ஜின் என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த கங்கா தேவராஜன் கலந்து கொண்டு விழா பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொண்டார். இந்த விழாவின் சிறப்பு அம்சமாக அலங்காரங்கள் முதல் உணவு வரை அனைத்து அரேபிய மற்றும் இந்திய கலாச்சாரங்களின் கலவையாக இருக்கும் விழாவில் மூன்று சிறந்த டிஜேக்கள், ரஷ்யாவிலிருந்து வரும் பெல்லி நடன கலைஞர்கள் மற்றும் கோயம்புத்தூரின் she unit குழுவினர் நடன நிகழ்ச்சிகள் என்று பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. பார்வையாளர்களுக்கு அரேபியன் மற்றும் இந்திய உணவுகள் கலந்த இரவு உணவு மற்றும் பானங்கள் தடையின்றி வழங்கப்படும். குடும்பங்கள், நண்பர்கள் மற்றும் தம்பதிகள் என்று அனைவரும் மகிழும் வகையில் இந்த விழா அமையும். கோயம்புத்தூரில் இந்த ஆண்டின் இறுதியில் நடக்கும் மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றாக இது இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்ச்சிக்கான டிக்கெட்களை Virgin Entertainments dot com, Book My Show மற்றும் டிஸ்ட்ரிக்ட் ஆப் ஆகியவற்றில் பெற்றுக்கொள்ளலாம். பெரும் நிறுவனங்களுக்கான மொத்த முன்பதிவு வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பணிகளுக்காக தொழில்முறை பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விருந்துக்கு பின்னர் வாகனம் ஓட்ட முடியாத விருந்தினர்களுக்காக தனியார் டாக்ஸி நிறுவனங்களுடன் இணைந்து பாதுகாப்பான பயண வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு மகிழ்ச்சியான புத்தாண்டு கோஷங்களுடன் இந்த விழா நிறைவடையும்.
வணக்கம், என் பேர் கங்கா தேவராஜன். அஹ் நான் விர்ஜின் என்டர்டெயின்மெண்ட்ஸ் கம்பெனி ரன் பண்றேங்க. ஸோ இந்த வருஷம் ராடிசன் ப்ளூல ஹபிபி அரபிக் நைட்னு சொல்லிட்டு we are organised we have organised new year event. இதில் பார்த்தீங்கன்னா right from the decor to the food எல்லாமே அரபிக் இந்தியன் ஃபியூஷனில் இருக்கும். பர்ஃபார்மர்ஸ் பார்த்தீங்கன்னா we have three D Js, அப்புறம் பெல்லி டான்சர்ஸ் ரஷ்யாலேருந்து வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. And dance team from Coimbatore called She Unit, அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நே பர்ஃபார்மன்ஸ் ஃப்ளூட் வந்து மிஸ்டர் புஷ்பராஜ் சார் பர்ஃபார்ம் பண்ணுறாரு. We have தர்புகா பர்ஃபார்மன்ஸுங்க, அது வந்து மார்ஷல் அப்படின்ற ஒரு ஆர்டிஸ்ட் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் நாங்கள் ஃபுட் அண்ட் காக்டெயில் மாக்டெயில் அன்லிமிட்டெடுங்க. ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா we have Arabic Indian fusion dinner buffet இருக்கு அண்ட் காக்டெயில் மாக்டெயில்ஸுமே இருக்கு. It's going to be one celebration new year event எல்லாருக்குமே, for the family, for the couple, for everybody. And இது வந்து ஒரு ஒன் ஆஃப் அ கைண்ட் ஈவெண்ட்டாக இருக்குங்க. டிக்கெட்ஸ் வந்து நீங்கள் விர்ஜின் என்டர்டெயின்மெண்ட்ஸ் டாட் காம்னு போயிட்டு எங்களோட வெப்சைட்லையும் புக் பண்ணிக்கலாம். புக் my ஷோலையும் இருக்கு, டிஸ்ட்ரிக்ட் ஆப்லேயும் போயிட்டு you can book the டிக்கெட்ஸுங்க. நம்பர்ஸும் இருக்கு. இந்த வீடியோ கூட கூட ஒரு நம்பர் இருக்கும். You can also call that number and book டிக்கெட்ஸுங்க. We have offers for corporates and bulk booking as well.